ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து ப்ரமோ ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டுருக்கு. சரவணன் வந்து கதிரையும் செந்திலையும் பார்த்து பேசுகிறாரு. இந்த மாதிரி நம்ம அப்பாவை அடித்தவொன்னே நம்ம சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சேர்ந்து குமாரை வந்து நல்லா அடித்து துவைச்சிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து அவங்க மூணு பேரையும் வெட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. உடனே அதை வந்து முத்துவேல் வந்து தடுக்கிறாங்க. இப்போ தான் நம்ம வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சு செயல்படணும். அந்த வீட்டில் வந்து கல்யாணம் நடக்க போகுது. இப்போ வந்து மாப்பிள்ளையும் மற்ற பசங்களும் இல்லைன்னா எப்படி அந்த கல்யாணம் வந்து நடக்கும்? மாப்பிள்ளையே இல்லாமல் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, போலீஸில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இவங்க மூணு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் வந்து போட்டுடுறாங்க. சரவணன், செந்தில், கதிர் மூணு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதறிட்டு பாண்டியும் பழனியும் வராங்க. அப்போது வந்து முத்துவேல், சக்திவேல், குமார் மூணு பேரும் நின்றுட்டு மாப்பிள்ளையே இல்லாமல் எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நாங்களும் பார்க்குறோம், இந்த கல்யாணம் அவ்வளோ சீக்கிரம் நடந்துடுமா அப்படின்ற மாதிரி வந்து சவால் விட்டுட்டு போகிறாங்க. உள்ளே போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பேசும்போது எஃப்ஐஆர் போட்டாச்சு, இதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் போர் அடித்தாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 உண்மையிலேயே இப்போ வந்து சூடு பிடிச்சி நல்லாவே போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து பாண்டியன் வந்து பசங்களை எப்படி விடுவிச்சு கல்யாணம் எப்படி நடத்த போகிறாருன்றதை அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.